இன்று நாம் காணவிருக்கும் வைபவமானது மிக முக்கியமான வைபவம் ஒன்று. ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய அநேக உற்சவங்களில் இன்றைக்கி நடக்க போகிற இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிற இந்த ஜேஷ்டாபிஷேகம் என்ற வைபவம் மிக சிறப்பான ஒன்று. காரணம், தென்திருக்காவேரியிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு தங்க குடத்தில் தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு, பொதுவாக ஐப்பசி மாதம் முப்பது நாள் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலில் தென்திருக்காவேரியிலிருந்து தங்கக்குடம் கொண்டு வரப்பட்டு பெருமாளுக்கு திருவாராரம் கண்டருள்வது என்பது இந்த ஊர் வழக்கம். ஆனால் இன்றைக்கு அதே தங்கக்குடம் தென்திருக்காவேரியிலிருந்து கொண்டு வரப்பட்டு அந்த குடத்தினாலே பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்படுகிறது என்பது விசேஷம். என்ன அப்படின்னு கேட்டால், அந்த தங்க குடத்தில் பெரிய பெருமாள் இருப்பதாக ஒரு ஐதீகம் இந்த ஊரில் எல்லாருக்கும் உண்டு. அந்த தங்க குடம் வரும்போது முன்னே பெரிய பெருமாளுக்கு என்னென்ன தோரணாதிகள் எல்லாம் உண்டோ அத்தனை தோரணைகளும் இந்த குடம் வரும் சமயத்தில் வைஷ்ணவர்கள் இருமருங்கிலும் புடவையை ராஜதோரணைக்காக சுற்றி கொண்டு வருவதும், வேத்திரபாணி என்று சொல்லக்கூடிய வைஷ்ணவர்கள் இருபுறமும் தடியை பிடித்து கொண்டு வருவதும், அநேக ஆச்சாரிய புருஷர்களும் அர்ச்சக சுவாமிகளும் மணியார் கோயில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த தங்க குடத்திற்கு முன்னே மரியாதையாக பெருமாள் எழுந்துள்ளது போலே இந்த குடத்திற்கு அத்தனை மரியாதை சேவித்து இந்த குடம் யானை மேலே ஏற்றப்பட்டு ஜெயன் விஜயன் சன்னிதானம் பரியந்தம் யானை வந்து அது முதலாக யா இந்த குடமானது உள்ளே கொண்டு வரப்பட்டு திருவண்ணகழின்னு சொல்லக்கூடிய அந்த திருவண்ணாழின்னு சொல்லக்கூடிய முதல் பிராகாரமாக இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாழிலே பெருமாள் எழுந்தருளியிருப்பார். அது பரியந்தம் கொடை சாமரம் முழங்க வேத கோஷங்கள் முழங்க அந்த தங்க குடமானது வந்து இறங்கப்படும். என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு ஆனி மாதம் ஜேஷ்டா நட்சத்திரத்தில் இந்த திருமஞ்சனம் நடக்கணும்ன்றது ஆகம சாஸ்திரம். ஆனி ஆடிக்குள்ளே இந்த உற்சவத்தை முடிக்கணும்னு ஆகமம் சொல்கிறது. ஜேஷ்ட ஸ்தபனம் ஆச்சரியத்து, அதாவது ஜேஷ்டா மாதத்தில் இந்த உற்சவத்தை பண்ணி முடிக்கணும்னு இந்த ஆகமம் சொல்கிறது. மித்த எல்லா திருமஞ்சனிலும் பெரிய நம்பெருமாளானது நம்பெருமானவர் கவச்சத்தோடு திருமஞ்சனம் நடக்கும். அதாவது பொதுவாக நம்ம சேவிக்கக்கூடிய எல்லா உற்சவங்களிலும் எல்லா உற்சவங்களிலும் திருமஞ்சனம் உண்டு. அதனுடைய பூர்த்தியாக திருமஞ்சனம் நடக்கும். பிரம்மோற்சவ காலங்களில் நாலு திருமஞ்சனம் நடக்கும் ஒரு வழக்கம் இந்த ஊரில். மூணு திருமஞ்சனம் நாலு திருமஞ்சனம் வரைக்கும் இந்த ஊரில் பிரம்மோற்சவம் நடக்கும். தை மாதம் முதல் ஆரம்பித்து மார்கழி மாத பரியந்தம் எல்லா உற்சவத்திலும் பெருமாளுக்கு எண்பத்தொம்போது கலச திருமஞ்சனம் நடப்பது என்பது இந்த ஊரில் வழக்கம். எண்பத்தொம்போது கலசத்தில் பெருமாளை அந்த வட்டில் தீர்த்தத்தை சேர்த்து அதற்கு புண்ணியாவாஜனங்கள்லாம் சேர்த்து வாசனாதி திரவியங்கள்லாம் சேர்த்து கடைசியில் சகசிரார திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய திருமஞ்சனத்தில் பெருமாளுக்கு வெந்நீர் உஷ்ணோதகத்தை சேர்ப்பது என்பது இந்த ஊரில் வழக்கமாக வச்சுருக்கக்கூடிய உற்சவம். அது அவர் ஒரு திருமஞ்சனம். அது பொதுவாக ஸ்நான மூலாக கிரியா சர்வாக அப்படின்பா. கார்த்தால் எழுந்து குளிச்சுட்டு ஒரு வேலை பண்ணினா தான் மித்த வேலைகள்லாம் நமக்கு சரியாக நடக்கும். இதான் சாஸ்திரம். ஸ்நான மூலாக கிரியா சர்வாக. நித்தியமுமே பெருமாளுக்கு நடக்கக்கூடிய, அதான் நித்திய உற்சவம் சொல்லுவோம். அந்த உற்சவத்தில் எல்லா உற்சவத்திலையும் பெருமாளுக்கு எண்பத்தொம்போது கலசத்துடன் இப்போ நாம் சேவிக்கக்கூடிய அங்கீரோட திருமஞ்சனம் நடக்கும். அந்த உற்சவங்கள் அந்த திருமஞ்சனம் எல்லாத்துலேயுமே பெருமாளுக்கு வாசனா திரவியங்கள், க பச்சைக்கற்பூரம், குங்குமப்பூ இவைகளை சேர்க்கப்பட்டு பெருமாள் மேலே திருமஞ்சனம் நடப்பது என்பது உலகம் அறிஞ்ச உண்டு. ஆனால் இந்த ஒரு நாளில் பெருமாளுக்கு பால், தேன், தயிர், பஞ்சாமிர்தம், ஸ்நானப்பொடிகள் இவை அனைத்தும் சேர்த்து நடக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் இந்த திருமஞ்சனம் மட்டும்தான். இந்த திருமஞ்சனத்தில் பெருமாளுக்கு அங்கிகள் கவச்சங்கள்லாம் களையப்பட்டு தொண்டமான் மேடு என்று சொல்லக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேட்டில் பெருமாளுக்கு அந்த கவச்சங்கள்லாம் சரி பார்த்து பிரிப்பு பெருமாளுக்கு சாயங்காலம் சாற்றப்படும். சுயம் திருமேனி, அதாவது அங்கிகள் எதுக்கு சாத்துறாங்க அப்படின்னு சொன்னால் உள்ள இருக்கிற திருமேனியினுடைய பாதுகாப்புக்காக மேலே அங்கிகள் சாற்றப்பட்டு அந்த அங்கி அந்த சுயம் திருமேனி அது பாதுகாக்கப்பட வேண்டும்ன்ற காரணத்தினால இந்த அங்கிகள்லாம் சாற்றப்படுகிறது. அந்த அங்கிகளுக்கும் எவ்வாறு பிரதிஷ்டை செய்ய வேண்டும், அந்த அங்கிகள் எவ்வாறு சாற்ற வேண்டும், அந்த அங்கிகள் எவ்வாறு களைய வேண்டும் என்பதெல்லாமே ஆகமத்தில் விவரமாக சொல்லப்படுகிறது. ஜேஷ்டா நட்சத்திரத்தில் ஆனி மாதம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த உற்சவத்தை ஆனி மாதம் ஜேஷ்டா நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் நடத்துறதுன்றது வழக்கமாக வச்சுட்டுருக்கா. அதே ஒரு வருஷத்தில் திருப்பி இந்த ஆனி மா ஜேஷ்டா நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் பண்ணணும்ன்றது ஆகம சாஸ்திரம். இந்த புனித நீரானது கொண்டு வரப்பட்டு பெருமாள் மேலே சேர்க்கப்பட்டு விசேஷமாக திருமஞ்சனம் நடைபெறும் இந்த ஊரில். இது உற்சவர் பரியந்தம். இது பொதுவாக ஸ்நானம் அப்படின்னு சொன்னால் நமக்கு பலவிதமான ஸ்நானங்கள் உண்டு. வானவில் ஏற்பட்டு அதுலேருந்து வரக்கூடிய மழை, அது ஒரு ஸ்நானம். சுயமாக மனுஷாளுக்கு ஒரு ஸ்நானம். இது மாடு நடந்து போய் அது பின்னாடி வர அந்த காற்றுல வரக்கூடிய ஸ்நானம் ஒரு விதமான ஸ்நானம். மந்திர ஸ்நானம், மந்திரத்திலேயே ஸ்நானம் பண்ணிக்கூடிய வழக்கம். ஆற்றங்கரையில் குளிப்பது ஒரு ஸ்நானம். இவ்வாறாக ஸ்நானம்னு சொல்லக்கூடியது மனுஷ விதமாக சொல்லப்படுகிறது. பகவானுக்கு கலசங்களை ஏற்படுத்தி வச்சு அதன் மூலமாக பெருமாளுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஸ்நபனம் அப்படின்னு பேர். பன்னெண்டு கலசங்களோ, பதினேழு கலசங்கள், இருபத்தைந்து கலசங்கள், நாற்பத்தேழு கலசங்கள், எண்பத்தொம்போது கலசங்கள், நூற்றி எட்டு கலசங்கள், இரநூத்தி ஐம்பது ஸ்தப கலசங்கள், நானூற்றி எழுபத்தி மூணுலேருந்து பரியந்தம் ஆயிரத்தி எட்டு கலசம் வரைக்கும் பெருமாளுக்கு ஸ்நபனம் திருமஞ்சனம் பண்ணலாம்னு ஆகம சாஸ்திரம். இவைகள்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, பலஸ்துதின்னு எப்பயுமே ஒன்று உண்டு. ஒரு விஷயத்தை பண்ணால் அதுக்கான பலன் ஒன்று உண்டு நம்ம சொல்லுவோம்.
பொதுவாக அபிஷேகத்துக்கு பலன் என்ன அப்படின்னா, பகவானுடைய அபிஷேகத்தில் பகவான் குளிர்ச்சியாரர், அதனால் பக்தர்களும் குளிர்ச்சியாரா ஒன்று. ரெண்டாவது, இந்த அபிஷேகங்கள்லாம் சேவிக்கிறதுனால நம்மளுடைய கர்மாக்கள் பாபங்கள்லாம் தீர்றதுன்றது ரெண்டு. மூணாவது, நம்மளுடைய அசஞ்சலமான பக்தியினால் பெருமாளுக்கு சேர்க்கிற தீர்த்தத்தில் பகவான் குளிர்ச்சியாரான் அப்படின்றது இந்த சாகம சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். உற்சவ இந்த ஒரு திருநாளில் மட்டும் பெருமாளை கவசம் களைஞ்சு எந்த கவசத்தை பிரம்மருத்ராதிகள்லாம் சேவித்தாலோ அந்த கலச அந்த அந்த திருமேனிக்கு இந்த திருமஞ்சனமானது நடைபெறும் என்பது ஸ்ரீரங்கத்தில் விசேஷம். இது உற்சவர் பரியந்தம். மூலவருக்கு நேற்று பரியந்தம் நேற்று இரவு முதல் திருவடி சேவை முடிந்தது. அதாவது இன்று முதல் நாளை முதல் நீங்கள் வந்து உத் மூலவர் மூலவருடைய திருமாறு பரியந்தம் நீங்கள் சேவிக்கலாம், அது வழக்கம். ஏன்னா அப்படின்னு சொன்னால், மூலவர் திருமேனியை பாதுகாக்கும் வண்ணமாக மூலவருக்கு தைலக்காப்பு சாற்றப்பட்டு ஒரு மண்டலம் அந்த மூலவரை தர போட்டு திருமாறு பரியந்தம் மூடிடுவார். இந்த ஒரு மண்டலம் நீங்கள் மூலவரை எப்படி சேவிக்கலாம்னா திருமாறு பரியந்தம் சேவிக்கலாம். மூலஸ்தானத்தை முழுக்கமாக சுத்தம் செய்து, நம்ம இன்றைக்கி பெயிண்ட்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம ஆற்றுல, அதை மாதிரி வசம்பு, பச்சைக்கல் பூரம் இவைகள்லாம் கலந்து சந்தனங்கள்லாம் கலந்து மூலவருடைய மூலஸ்தானத்தை செவரு முழுக்க அடிப்போம். இன்றைக்கி வாசனா திரவியங்கள் எதுக்கு சேர்க்குறான்னா பூச்சி பூட்டுகள் எதுவும் மண்டக்கூடாதுன்றதுக்காக இத்தனையும் சேர்த்து மூலவர் மூலஸ்தானத்தை முழுக்க சுத்தம் செய்து, அதனால தான் நீங்கள் முழுக்க சேவை கிடையாது, சுத்தம் செய்து விளக்குகள்லாம் மாற்றப்பட்டு, அதாவது விளக்கெல்லாம் எடுத்து வெளில வச்சு அதை தொடச்சி சுத்தம் செய்து திருப்பி அதை விளக்க அங்கேயே ஏழை பண்ணி அதுக்கு விளக்கு ஏற்றி இன்று இரவு பெருமாளை ரெடியாக தயார் பண்ணி வச்சுடுவார். நாளைக்கு திருப்பாவாடைன்னு உற்சவம். இந்த பெரிய திருமஞ்சனம் பண்ண, எப்பயுமே ஒரு திருமஞ்சனம் பண்ணால் தளிகம்சி பண்ணுறேன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு திருமஞ்சனம் நடக்கிறச்சே பெருமாளுக்கு வேண்டிய தளிகள் ஏற்படும். ஆனால் அது பெரிய திருமஞ்சனமாக இருக்கிறதுனால இதனோட சாந்திக்காக பெரிய திருப்பாவாடை என்று சொல்லக்கூடிய சந்தன மண்டபத்தில் முழுக்க பெருமாளுக்கு அன்னம் சேர்த்து அதில் பறவைகள்லாம் சே பழங்கள்லாம் சேர்த்து அதில் தயிர் பால் இதைகள்லாம் சேர்த்து பெருமாளுக்கு குளிர்ச்சிக்காக திருப்பாவாடை உற்சவம் நடத்தி நாளை மதியம் முதல் மூலவரன் உற்சவரை நம்ம சேவிக்கலாம் அப்படின்றது இந்த ஊரோட வழக்கமாக இன்னி வரைக்கும் வச்சுன்னு வரோம். இந்த உற்சவத்தில் நம்மளால் முடிஞ்சது தீர்த்தமோ பச்சைக்கல் பூரமோ குங்குமப்பூவோ ஏலக்காவோ பாலோ தயிர் தேன் பழங்கள் இவைகள்லாம் பெருமாளுக்கு கொடுத்து பெருமாளை சுயம் தெருவில் சேர்க்கக்கூடியவைகள் எல்லாம் அனைத்தையும் நம்ம பலனாக பெற்று பெருமாளுடைய அனுகிரகத்தை நாம் பெறுவோம் என்று இந்த உற்சவத்தில் எல்லாரும் கலந்துக்கணும்னு எல்லாரையும் பிரார்த்திச்சுக்கிறோம். முராரிப்பட்ட ஸ்ரீரங்கம் தாசன்.